கோவிலின் வாசலில் கால் வைக்கும் போதே ஒரு அற்புத அமைதி நம்மை சூழ்கிறது. மனிதர்களின் பாடலோசை, புறாக்கள் பறக்கும் சத்தம், மணி முழக்கங்கள் அனைத்தும் ஒன்றாக கலந்து ஒரு தனி இசையாக காதுகளில் விழுகிறது. பக்தர்கள் ஆயிரம் ஆயிரம் பிரார்த்தனைகளுடன் நெய் தீபங்களை ஏற்றி, எண்ணெய் விளக்குகளை ஏற்றி pamban swamigal என்ற நாமத்தை உச்சரிக்கிறார்கள். மலர் மாலைகள் பின்னிக் கொண்டிருக்கும் கைகள், சந்தன வாசனை நிறைந்த காற்று அனைத்தும் அந்த கோவிலின் உயிராக காட்சியளிக்கிறது. அந்த இடத்தில் நம்மை சந்தித்தார் சுந்தர் ஐயா, சாமிகளின் அணுக்க தொண்டரில் ஒருவர். அவரிடம் பேச ஆரம்பித்தோம். ஆனால் அது சாதாரண அல்ல, சொற்பொழிவாக மாறியது. மக்கள் வட்டமிட்டு அமர்ந்து பக்தியுடன் அவரது குரலை கேட்டனர். அவர் சொன்னார், திருமூலர், திருஞான சம்பந்தர் 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள். ஆனால் pamban swamigal இவர் நம்மோடு சமகாலத்திலேயே வாழ்ந்தவர். அந்த சொல் ஒரு மின்னல் போல மனதை தாக்கியது.
நம்ம pamban swamigal எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தாத்தா காலத்தில் வாழ்ந்தவர். அது ஒரு பெரிய பெருமை நமக்கு. அதாவது இப்போ திருமூலர்னா 3000 வருஷத்துக்கு முன்னாடி அவரை பற்றிய சரித்திரம், ஞான சம்பந்தர்னா 2000 வருஷம், இப்படியெல்லாம் இருக்கும்போது pamban swamigal நம்ம தாத்தா காலத்தில் வாழ்ந்தவர். ரொம்ப கம்மியாக ஒரு 100 120 மகான்களை பற்றி படிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப அதில் பிடிக்கும்னா வள்ளலார் பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்து அவருக்கு இணையாக பிடிக்கும்னாக்கா எங்கள் பாம்பன் சாமி. எனக்கு அவங்க ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு மாதிரி. ஏன்னா புரட்சி துறவிங்க ரெண்டு பேருமே. சாமி என்ன சொல்கிறார் தெரியுங்களா? இன்னைக்கு இவ்வளோதான் பண்ணுறாங்க பாருங்க இந்த பரிகாரம்லாம், கிண்டல் அடிக்கிறாருங்க சாமி. மூக்கு மயிர் பறித்து உன்னை பறிச்சுட்டு பாரம் குறைத்தால் போல எடை குறைஞ்சிருவியா, நீ செய்கிற சேட்டெல்லாம் இப்படி தான்டார். ஆனால் இங்கே தான் சேட்டையே நடக்குது.
காலை சூரியனை நோக்கி முருகனை வேண்டி எழுதிய முதல் பாடல். அந்த கன்னி பாட்டுதான் சுவாமிகளின் ஆன்மீக பயணத்தை கதவை திறந்திருக்கிறது. அதை தொடர்ந்து 100 பாடல்கள் முடிக்காமல் சாப்பிட மாட்டேன் என்று சபதம் ஏற்றார். பின்னர் ஆயிரக்கணக்கான பாடல்களாக மலர்ந்தது.
காலையில் அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னே அந்த செங்கதிர் வரும் பார்த்துறீங்களா பீச்சில்? அப்படி மாதிரி அந்த செங்கதிரை பார்த்துட்டு சாமிக்கு ஆனந்தம்னா ஆனந்தம். அப்படி முருகா பச்சை மயில் வாகனனை போல சூரியன் இந்த மாதிரி சிகப்பு கலரில் வரதை பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு உன் மேலே இந்த நேரத்தில் ஒரு பாட்டு பாடணும் போல இருக்கே. இந்த இது கந்தசஷ்டி கவசம் எழுதினாரு, அவரை மாதிரியே நானும் வந்து பாடணும்னு நினைக்கிறேன், எனக்கு நீ அருள் புரிவாயான்னு சாமி கிட்ட கெஞ்சுறார். பாருங்க, எடுத்தோன்னு அவருக்கு வந்தது ஒரு அந்த வரி என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் அருளால கங்கையை சடையில் பறித்து. பாருங்க, எடுத்த உடனே கங்கை தான். கங்கையை சடையிற் பறித்து மறிமருவும் கரத்தில் தரித்து ருத்ரங்காட்டுழ்வை அதலசைத்து அணிமன்றிலாடும் கங்காளர் கபின்னமாய சங்கரி சடாதாரி சருவாணி கல்யாணி தற்பரி பவானி தந்த தந்திமுகனோடு மற்றைந்து பெயர் நீர்மையும் தன்னகத்துளை தெய்வமே மங்கையர்தம் இன்பெனும் துன்பினை விரும்பும் மடமார்க்கத்தை விட்ட அதீதர்தம் வாழ்விற்கும் வாழ்வாய வாழ்வினை அளிக்கும் உன் திருவடியை அணிக்கவும் அங்கையின் நெல்லி அங்கனி என உன் திருவருளை அடையவும் கருணை நல்காய். அருமறை புகழ்ந்த திருமுருக சிவசரவணத்து ஆதியே அமரர் கோவை. இதாங்க சாமியோட முதல் கன்னி பாட்டு. இன்னையிலிருந்து ஒரு பாட்டை பாடிட்டு 100 பாட்டு வரைக்கும் பாடிட்டு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன்னு ஒரு சபதம். அதே மாதிரி தினம் ஒரு பாட்டை எழுதுறார் சாமிகள். எழுதி 100 பாட்டு ஆன உடனே அதை அப்புறமா வந்து அதை ஒரு நோட் புக்கில் எழுதிட்டார்.
சேது மாதவ ஐயரிடமிருந்து பெற்ற ஆறெழுத்து மந்திர உபதேசம் அதை அடிப்படையாக கொண்டு 6666 பாடல்களை எழுதினார். ஒவ்வொரு பாடலிலும் தமிழ் இலக்கியமும் இலக்கணமும் மருத்துவமும் ஆன்மீக ஞானமும் நிறைந்திருந்தது.
4:30 மணிக்கெலாம் அவரை எழுப்பி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்தில் அவரை குளிக்க வச்சுட்டு அவருக்கு 6 எழுத்து உபதேசம் பண்ணுறார். அந்த 6 எழுத்து உபதேசம் பண்ண உடனே அவருக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு நிலைக்கு வந்துட்டார். அந்த நிமிஷத்துக்கு பாருங்க, அக்னி தீர்த்தத்தில் ராமேஸ்வரத்தில் நடக்குதுன்னா அவர் சாமி போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியமாக இருக்கும். அதை உபதேசம் வாங்கின உடனே அவருக்கு இன்னும் அந்த பாடல் ஆற்றலாம் நிறைய வருது. நிறைய எழுதுறார் சாமி. மொத்தம் சாமி எழுதுனதை பார்த்தீங்கன்னா 6 காண்டம், 6 மண்டலம், 6666. இதை மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா 6 தான் வரும். அப்படியே அப்படி ஒரு அலாதி பெரிய சாமி. அப்படி எண்ணிலாம் எழுதலை, அவருக்கு அமையிறது எல்லாமே.
திருமணத்தை விரும்பாதவர் ஆனாலும் பெற்றோரின் வேண்டுகோளாலும் குருவின் அறிவுறுதலாலும் இல்லறத்தில் நுழைந்தார்.
சாமி சுத்தமாக சொல்றார், நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்றார். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க பெற்றோர், இவருக்கு குருவாக இருந்தாங்களே சேது மாதவ ஐயரும், அவர் முனியாண்டா பிள்ளைய விட்டு இவரை பண்ணாதான் பண்ணுவாங்கன்ட்டு. அவங்க 2 பேரும் சொல்கிறாங்க, இல்லைப்பா எத்தனையோ மகான்கள் வந்து இல்லறத்துலேருந்து தான் துறவறம் வந்திருக்காங்க, ஆகையால் நீ கல்யாணம் பண்ணிக்கிறது சாலை சிறந்தது. இங்கிருந்து நீ அங்கே போகணும், இல்லறத்துலேருந்து துறவரம் போகிறது தான் ஒரு வழியான முறை அப்படின்னும் போது சாமி கல்யாணம் பண்ணிக்கிறார். சாமி கல்யாணம் பண்ணி சாமிக்கு 2 பையன் ஒரு பொண்ணு சாமிக்கு. இப்படியே இருக்கும்போது சாமியினுடைய அந்த பக்தி, அவரோட அந்த இது பாடல்கள்லாம் அந்த வட்டாரத்தில் கொஞ்சம் நல்லா ஃபேமஸ்ஸு. சாமிக்கு எங்கே போனாலும் மரியாதை அந்த ஏரியாவில். குறிப்பாக ராமநாதபுரம் வரைக்கும் சாமியை பற்றி நல்லா தெரியும், மதுரையிலையும் ஓரளவுக்கு தெரியும்.
தனது 42ஆம் வயதில் இனி நான் துறவரம்தான் போக வேண்டும் என்று முடிவு செய்தார். மனைவி, பிள்ளைகள், பெற்றோரிடம் விடை பெற்று ராமேஸ்வரத்தில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரப்பன வலசை என்ற இடத்தில் உள்ள சுடுகாட்டில் இடம் தேர்வு செய்து 4 அடி அகலம் 6 அடி ஆழமும் கொண்ட குழியை தோண்டி அதனுள் இருக்க போவதாக ஊர் மக்களிடம் சம்மதம் பெற்று ஜீவ சமாதிக்கு இணையான தவத்தை மேற்கொண்டார்.
சாமிக்கு 42 வயசு இருக்கும்போது துறவரத்தில் அவருக்கு அது ஒரு 4-5 வருஷமாகவே இருக்குது. அது என்னன்னு தெரியல, 42ல் சொல்லிட்டார், நான் வந்து துறவரம் போக போகிறேன் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் அந்த மெயின் ரோட்ல பிறப்பன் வலசைன்னு ஒரு ஊர். அந்த ஊரில் போயிட்டு சாமி எல்லாருக்குமே தெரியும். அப்போ சொல்லார், நான் இங்கே இருக்கிற சுடுகாட்டில் தவம் இருக்கிறதுக்காக இருக்கேன் அப்படின்னும் போது, அப்போது வெள்ளைக்காரன் பீரியடில் உங்களுக்கு தெரியும், யாராவது உண்ணாவிரதம் இருப்பாங்க, அவங்கள வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க பிரிட்டிஷ் காலத்தில். அது மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அங்கிருந்த அந்த ஊர் முக்கிய பிரமுகர்கள், சின்னசாமி பிள்ளை பேரெல்லாம் சொல்கிறாங்க, அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு எல்லா இதையும் செய்து தரோம், எந்த இதுவும் இல்லாமன்ட்டு. அந்த சுடுகாட்டில் அவருக்காக 4 அடி நீள அகலம் 4 அடி 6 அடி ஆழத்தில் குழி வெட்டிட்டு, ஏதாவது பூச்சி போட்டு வரக்கூடாதுன்றதுக்காக சுற்றி முள்ளெல்லாம் போட்டு அந்த ஊரில் இருக்கிற கிராமம் முன்சிப்பு எல்லாரும் சாமி மேலே அபரிதமான மரியாதையால் செய்து கொடுத்துட்டாங்க. அப்போ சொல்கிறாரு அவங்களாண்ட எல்லாரையும் வணங்கிட்டு, நான் இந்த குழியில் இருப்பேன், யாரும் என்னை தொல்லை கொடுக்கவேணாம், தினமும் உச்சி போதில், சாமியோட பழக்கமே அதுதான், இல்லறத்தில் இருக்கும்போது உச்சி போதில் ஒரு வேளை தான் சாப்பிடுவாருங்க. அதி இளமையிலிருந்தே உப்பு புளி காரம் இது மூணும் இல்லை. நினச்சி பார்க்கும்போதே எங்கள் வீட்டில் என்ன அனுபவம் சொல்கிறேன், உப்பு எப்பாவது கம்மியாக இருந்ததுன்னா எங்கள் மனைவி ஒரு பார்வை பார்ப்பேன், பாருங்க மூணுமே இல்லாத ஒரு நாளைக்கு இல்லாத போதே நம்ம அது பார்க்குறோம். அப்போ பாருங்க, அது இளமையிலேயே அது என்னன்னு சொல்கிறாருன்னா சாமி, அது சொல்கிறாரு சாமி, அது உப்பு அதனுடைய வேலையை செய்யும், காரம் அதனுடைய வேலையை செய்யும், புளி அதனுடைய வேலையை செய்யும். இது எவ்வளோ குறைச்சிக்கிறோமோ அவ்வளோ நல்லது.
ஊர் மக்களிடம் தனக்காக உச்சி பொழுதில் ஒரு பிடி உப்பு, புளி, காரமில்லாத அன்னம் மட்டும் வெய்யுங்கள் என்றார். 3 நாட்கள் அதை உண்டார். 4ஆம் நாள் முதல் தண்ணீர் கூட எடுக்காமல் தவத்தில் மூழ்கினார் pamban swamigal.
அது எனக்கு அவர் எல்லாருக்கும் சொல்கிறார், நான் அது பாடி இருக்கேன். அங்கே அவர் சொல்கிறாரு, உச்சி போதில் மட்டும் எனக்கு ஒரு பொடி அன்னம் வைங்க. அந்த அன்னம் எப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, அந்த பச்சரிசியில் பச்சை பருப்பை போட்டு பொங்கி வச்சுருப்பாங்க. இப்படி பிடிச்சின்னா ஒரு பிடிக்கு மேலே அது சாதம் சாப்பிட்டதே கிடையாது சாமி, அதை வச்சிருவாங்க. 3 நாள் எடுத்திருக்காரு பிறப்பண்ண வலசை மயானத்தில். 4ஆம் நாள் காஞ்சி போச்சு, எடுக்கல.
அந்த இருளில் பாம்புகளும் பூச்சிகளும் தொந்தரவு செய்தனர். ஆவிகளும் அசுர சக்திகளும் சோதித்தன. ஆனால் அவர் கைவிடவில்லை. ஆறெழுத்து மந்திரத்தை மனதில் உச்சரித்தபடியே இருளை தாண்டி வெளிச்சத்தை அடைந்தார்.
ஆனால் சாமி உக்காந்ததுல இருந்து 6 நாள் அவர் பட்ட அவஸ்தை நான்லாம் 1 மணி நேரம் இருக்க முடியாதுங்க. சத்தியமாக என்னன்னு கேளுங்க. ராத்திரினா அந்த பாம்புங்க இறங்குறதும் ஏறதும் சாமி அதெல்லாம் கவலையே படலை. சில ஆவிகள் இதெல்லாம் வந்து சாமியை ரொம்ப பயமுறுத்திருக்கு. சாமி பயப்படவே இல்லை. 6வது நாள் என்ன பண்ணீங்கன்னா, இந்த மாதிரியான இந்த அமானுஷ இந்த சக்திகள்லாம் தலைவன் மேலே ஒருத்தன் ஒரு பெரிய ஆவி வந்து சாமி எழுதியிருக்காரு. அவர் அப்படியே அப்படியே முழுங்கி தூக்கம் வந்து தான் சாமி என்ன பண்ணியிருக்காரு, தான் வச்சிருந்த அந்த எட்டி தண்டத்தை எடுத்து வீசியிருக்காரு. வீசினா அது எதுவுமே படல, காற்றுல போகிற மாதிரி போந்தான். அப்போ தான் அவர் தனக்கு உபதேசம் பண்ண அந்த சடக்ஷர மந்திர ஆழெழுத்தை தொடர்ந்து அதை வந்து அவர் சாமி அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கும்போது சாமி எழுதுறாங்க, 1 மைல் தூரம் வரைக்கும் ஓடி போய் மறைஞ்சு போச்சான். 6ஆம் நாளோட அது வந்து சோதனை, அதெல்லாம் 6ஆம் நாளோட எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அப்போது அருளாக தோன்றினர் பழனியாண்டவர், அகத்தியர், அருணகிரிநாதர். அருணகிரிநாதரின் வாக்குக்கு இணங்க முருகன் தாமே குனிந்து பாம்பன் சுவாமிகளின் காதில் மந்திர உபதேசம் செய்தார்.
சாமி நல்ல தீவிர தவத்தில் இருக்கும்போது பழனி ஆண்டவருக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அகத்தியர், அந்த பக்கத்தில் அருணகிரிநாதர், இவங்க 3 பேரும் வந்து நிற்கிறாங்க. அப்போது அருணகிரிநாதர் சொல்கிறாரு, கல்வி கேள்வியிலையும் உங்கள் மேலே இருக்கிற அபரிதமான அந்த பக்தியிலும் எல்லா விதத்திலும் சிறந்தவர், உங்கள் உபதேசத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார். சாமி என்ன பண்ணுறாரு, உடனே முருகர் அவர் குனிஞ்சு அவர் மேலே எழுப்பி சொல்ல பாருங்க, எம்பெருமானே முருகப்பெருமானே குனிஞ்சு அவருக்கு காதில் ஒரு உபதேசம் பண்ணுறாரு. அதையும் சொல்றாரு, பெருசாக ஒரு பக்கம்லாம் உபதேசம் பண்ணல, அதை அவர் பாட்டிலே சொல்றாரு. மாடாடுகள் பல்கும் திரு வளைமேவு பிரசை காடாரிடன் மதினானடி கருதும் பொழுது எதுவும் ஊடாடலில்லாமே ஒரு மொழி யோதி மறைந்த வாடாமுக முனியே உனை மறவேல் மறவேல் என்றாருங்க. ஒரு மொழி தான் சொன்னார்.
35 நாட்கள் உணவின்றி இருந்தார். அப்போது வானொலி போல கேட்டது, ஏகதேச ருத்ரர் வருகிறார், எழுந்தருளுங்கள். ஆனால் சுவாமிகள் மெதுவாக சொன்னார், என் முருகன் உத்தரவிட்டால் மட்டுமே நான் எழுவேன். அப்போதே முருகன் அருள்வாக்கு தந்து அவர் தவத்திலிருந்து எழுந்தார்.
சாமிக்கு வந்து உபதேசம் பண்ணவர் பாருங்க, பழனி ஆண்டவனே வந்து அவருக்கு வந்து உபதேசம் பண்ணியிருக்கார். அந்த அந்த உபதேசத்துக்கு அப்புறமா பார்த்தா ரொம்ப பேர் எழுந்துருவாங்க. சாமிக்கு அந்த நிலை நல்லா இருக்கவே தொடர்ந்து அந்த அந்த சாமி தவத்திலிருந்து தொடர்ந்து 35 நாளுங்க அன்ன ஆகாரம் இல்லைங்க, ரெக்கார்டுங்க இது.
ஏன்னா அப்போ பிரிட்டிஷ் காலன்றதால அவங்க அங்கே இதெல்லாம் அந்த கிராம முன்சிப்பெல்லாம் இங்கேருந்து போய் விசாரிச்சதில் ஆமாம் 35 நாள் வந்து இப்படி தான் இருந்தார் சாமி, அன்னாகாரம் இல்லாமல். அப்படியே 35ஆம் நாள் ஒரு பெரிய சத்தம் கேட்குது சாமிக்கு, ஏகாதச ருத்ரர் வருகிறார்கள் எழுந்திருக அப்படின்னு. சாமி மனசில் என்ன நினைக்கிறாரு, எவர் வரினும் நான் எழேன், எம்பெருமான் குமார பரமேஸ்வரன் உத்தரவாயின் நான் எழுவேன். அதாவது முருகனுடைய உத்தரவில்லாத நான் எழுந்துக்க மாட்டேன்றார். அடுத்த செகண்ட், ஆம் இது குமார பரமேஸ்வரன் உத்தரவே எழுகன்ன உடனே தான் என்னடா நம்ம நினைச்ச உடனே அங்கே வருதுன்னா அப்போ அதான் சாமி எழுந்து பார்க்குறாருங்க. சித்ரா பௌர்ணமி கரெக்டாக சொல்லணும்னா 2லேருந்து 2:15க்குள்ளே அந்த நேரம், சில 2:30 2:30 ஆக மொத்தத்தில் 2லேருந்து 2:30க்குள்ளே வச்சுங்களேன். எழுந்து பார்த்துட்டு அந்த இடத்த பிரிய மனமே இல்லாத சொல்கிறாரு. அதை விட ஒரு பாட்டில் 3 முறை சுற்றி விழுந்து கும்பிட்டுட்டு ஊருக்குள்ளே போகிறாரு.
ஆனால் 3 நாட்கள் பேசாமல் இருந்தால் மௌனம் எனக்கு பிடித்து விட்டது என்றார். பின்னர் மெதுவாக பேச ஆரம்பித்தார். பின் சென்னையை நோக்கி புறப்பட்டார்.
3 நாள் எதுவுமே பேசலை. எல்லாரும் அவருக்கு இவ்வளோ ஏற்பாடு பண்ணி கொடுத்தா அவங்க கிராம முன்சிப்பா, அவங்க தலைவர், பஞ்சாயத்து தலைவர் எல்லாரும், என்னங்க நீங்கள் இவ்வளோ வந்தீங்க, எதனா எங்களுக்கு எதனா சொன்னால் தானேங்க எங்களுக்கு இதாக இருக்குன்னா, இந்த நிலை நல்லா இருக்குன்னு எழுதி காட்டுறாரு. இந்த பாருங்க, அந்த மௌனமாக இருக்கிறது நல்லா இருக்குன்னு எழுதி காட்டினேன். அவங்க இல்லை இல்லை நீங்கள் பண்ண அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் வந்து திருமுறைகளில் வந்து கயிறு சாத்தி பார்க்குற பழக்கம் இருந்தது. அப்போது ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு ஊருக்கு போகணுமா போத்து பார்க்க சொல்லுவாங்க. இதில் ஞான சம்பந்தரோட தேவாரம் வந்தால் நான் பேசுவேன்றாரு. இவன் கயிறு போட்டோடனே ஞான சம்பந்தர் வந்து அதுக்கப்புறமா சரியாக வரலையா பேசுறதுக்கு, ஏன்னா 35 நாள் இப்போ அதுக்கப்புறமும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி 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 சாமி திருப்பி பாம்புன்னு போயிட்டார். இவங்க எல்லாருக்கிட்டே பிரியா விட வாங்கி சென்னை கிளம்புறாரு. மதுரைக்கு வரத்துக்கு முன்னே அந்த வீட்டில் அவங்க அம்மா இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா மனைவி எல்லாரும் கேட்கும்போது அவங்க அம்மா மொத்தம் தொடர்ந்து வராங்க. அப்போ வந்து அந்த படகுல வந்து தான் இந்த பக்கம் வரணும், அந்த பாம்பனை தாண்டி இந்த பக்கம் வரணும். அவங்க சொல்கிறாரு, குமார பரமேஸ்வரன் யாது செய்வானோ அதை செய்வான், கவலை வேண்டாம் சொல்லிட்டு சாமி கிளம்புறார். கிளம்பி அவங்க வந்துட்டு மதுரையில் வந்து ட்ரெயினுக்கு எல்லாம் முன்கூட்டியே பண்ணியாச்சு. அங்கே பாருங்க, சாமி சென்னை பட்டணம் என்று சொல்கிறார்களே, அது எப்படி இருக்குமோ, அங்கு யாரையும் நமக்கு தெரியாதே. இப்போ நான் இருக்கேன், அவரு சாமி கொஞ்சம் தைரியமாக நமக்கு யாருமே தெரியாது அப்படின்ற மாதிரி இங்கே வர்றாரு. அவர் அங்கே நினச்சி ட்ரெயினில் ஏறாருங்க. சென்னையில் ஜார்ஜ் டவுனில் வைத்தியநாத முதலி தெருவில் பங்காரம்மான்னு ஒரு பெரிய முருக பக்தர். அந்த அம்மாவுக்கு கனவு, இப்படி ஒருத்தர் மதுரையில் ஏறி இருக்காரு சாமிங்க. இப்போ ஒரு குறிப்பு உங்களுக்கு சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். இது வரைக்கும் இல்லை, சாமி 60 வயசு வரைக்கும் கீழே ஒரு வெள்ளை வேஷ்டி மாதிரியா கட்டியிருப்பார், மேலே ஒன்று போத்திருப்பாருங்க. ஒரு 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 ருத்ராட்சமோ ஒரு கையில் கயிறோ கீரோ இதெல்லாம் கிடையாது. அப்படிதான் இயற்கையாக இருப்பார். ஒரு இதை மறைக்கிறதுக்காக ஒரு மேலே ஒன்று கீழே ஒரு வேஷ்டி, அவ்வளோதான். அந்த காட்சி அப்படியே அந்த அம்மாவுக்கு வருது. கீழே ஒரு வேஷ்டி மேலே ஒரு வேஷ்டியை போத்தின மாதிரி இப்படி ஒருத்தர் வருவார். அவருக்கு எனக்கு ரொம்ப வேண்டியவர் அவர். நீங்கள் அவரை இங்கே வந்து எப்படிலாம் அவரை வந்து ஆதரிக்கணும் அப்படிலாம் ஆதரிக்கணும். தீவிரமான அடியார்கள், வேஷதாரிகள் இல்லை. இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்போ தீவிரமானவங்க, நல்லா படித்தவங்க, சாமி கூட இருந்தவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். தீவிர அடியார்களில் ஒருத்தர் திருவி கல்யாண சுந்தரனார், இன்னொருத்தர் வந்து தமிழ் கடல் அவரும், இவர் தமிழ் தென்றல் பாருங்க, அவர் வந்து இன்னொருத்தர் மறைமலை அடிகள், தமிழ் தாத்தான்னு வாங்க அவரை. உவேசா தான் தாத்தா. இவர் நம்ம இப்போ சொன்ன பாருங்க, திருவிக்கா மறைமலை ரெண்டு பேரும் ஏதாவது தமிழில் சந்தேகம்னா சாமி எந்த யூனிவர்சிட்டியில் அங்கே படிச்சாருங்க, சாமி கிட்டே தான் வந்து கேட்பாங்களாம். சாமி அவ்வளோ அழகாக அவங்களுக்கு வந்து அதை பற்றி சொல்லுவார். அவங்க ரெண்டு பேர் மேலே பிரியம் அந்த தமிழ் பற்றுன்றதுனால.
அங்கே பல அறிஞர்களின் சந்தேகங்களை தெளிவுபடுத்தினார். அப்போது ஒரு விபத்தில் காலில் எலும்பு முறிந்து நொறுங்கின மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார் pamban swamigal. மருத்துவர் சொன்னார், உப்பு, புளி, காரம் சாப்பிடாதவருக்கு மருந்து வேலை செய்யாது, காலை அப்புறப்படுத்தியே ஆக வேண்டும் என்று. இதை கேட்டு மடைமுனைந்த அவரின் அணுக்க தொடர்கள் pamban swamigal எழுதிய சண்முக கவசத்தை ஜபித்து கொண்டும் சுவாமிகளின் கால் புராண குணமடைய வேண்டும் பிரார்த்தனை செய்து கொண்டும் இருந்தன.
சாமி என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, தம்புச்செட்டி தெருக்கு போயிட்டு 23ல் தம்புச்செட்டி தெருக்கு போயிட்டு திருப்பி லிங்கச்செட்டி தெருயா வரும்போது அப்போது ஒரு குதிரை வண்டி சாமியோட இந்த லெஃப்ட் இடது கணைக்காலில் ஏறி அங்கேயே முடிஞ்சிடுச்சு. சாமியே சொல்கிறாரு அங்கே அந்த பாட்டில் சொல்ற, அந்த ரத்தத்தை பார்த்தா பேய் கூட அழுமா, அப்படி ரத்தம் பார்த்தவங்களாம் உடனே என்ன பண்ணிட்டாங்க சாமி. அப்போல்லாம் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவங்க. சாமி அப்படியே தூக்கிட்டு போயிட்டு ஜிஹெச்சில் சேர்த்து அவரை வந்து 11ஆம் நம்பர் வார்டில் அட்மிட் பண்ணிட்டாங்க. அவருக்கு சாமி அட்மிட் பண்ணி அவருக்கு ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணிக்கின்னு எல்லாம் அந்த ரத்தம்லாம் நிறுத்தி எல்லாம் பண்ணிருக்கும்போது அப்போ அந்த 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 ஆர்த்தோ அந்த சீப் வந்து ஒரு பிரிட்டிஷ் டாக்டர். அது அவங்க செக்க செவேர்னு இருப்பாங்கல்ல, அதை சாமி செம்மணி திருமேனியுடைய அந்த அம்மான்றார். அப்போ அந்த அம்மா வந்து பார்த்துட்டு இவர் செக் பண்ணிட்டு, ஐயோ இவருக்கு மாத்திரை மருந்தெல்லாம் வேலை செய்யாத, ஏன்னா மாத்திரை மருந்து கண்டுபிடிச்சதே உப்பு புளிக்காரம் சாப்பிட்றவங்களுக்கு, இவர் இது மூணு மேலே அது என்ன பண்ண முடியும், என்ன பண்ணணும்னா சுருக்கமாக சொல்லணும், அதை சொல்ல சொல்லிட்டேன், அதை அப்புறப்படுத்திடணும்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இப்படி இருக்க வேண்டிய எலும்புங்க இப்படி இருக்குங்க, தனியாக தனியாக வந்துட்ட உள்ளேயே. இப்போதான் கிளைமேக்ஸ் சாமிக்கு ஆரம்பம். சாமி அதே பாருங்க, யாரும் பொய்லாம் சொல்லிடக்கூடாதுன்ட்டு பாட்டிலே எழுதிட்டாரு. சாமிகளோட அணுக்க தொண்டர்கள், அதாவது தொண்டர்கள் வேற, அணுக்க தொண்டர்கள்லாம் அவங்களுக்கு எதுனா ஆச்சுன்னா இவங்களான மாதிரி நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க பின்னாடி இருக்கிறவர் இவர் சுப்பிரமணியதாசர். சாமி தீட்சை கொடுத்துருக்காரு அவருக்கு. சாமி ஒரு 5-6 பேருக்கு தான் தீட்சை கொடுத்துருக்காரு, ரொம்ப பேருக்கெல்லாம் கொடுக்கல. அவர் கூட இன்னும் 2 பேர். அதை அந்த யார் யார் இந்த சண்முக கவசம் சாமி இந்த இடத்துல நான் சொல்லி தான் ஆகணும். இந்த சாமி எழுதின சண்முக கவசம் ஒரு ஒப்பற்ற நூல். சாமி பாருங்க, கந்தசஷ்டி கவசத்தை படிச்சிருக்காரு. என்னை கேட்டால் அதுக்கு இணையானதுன்னு நான் இதை சொல்லுவேன். நிறைய பேர் படித்தாங்க, ஆனால் இந்த 3 பேர் தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம் அந்த மாதிரி. அப்போது சொல்லிட்டு இருக்கும்போது சாமிக்கு வந்து ஒரு 11ஆம் நாள் அன்னைக்கு வந்து அதுக்கு முன்னே இவர் சுப்பிரமணியதாசர் வந்து இந்த சண்முக தொடர்ந்து வந்து முருகன் படத்தை வச்சுட்டு அங்கே சொல்லிட்டு இருக்கும்போது சண்முக கவசத்தில் 8வது பாட்டு வரும். அதில் சொல்வார், ஏரகத்தேவன் என் தாள் இரு முழங்காலும் காக்கன்னு வரும். சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்கன்னு வரும். இதை அவர் படிக்கும்போது அங்கே ஒரு டிவி இல்லாத காலத்தில் பார்க்குறாரு சுப்பிரமணியதாசர். இந்த 2 எலும்பு இப்படி இருந்தது, ஒரு வேல் முட்டு கொடுத்து இப்படி நிற்குது, 2 வேல் இப்படி நிற்குது. அதாவது கட்டு போடுறாங்க பாரு, அது மாதிரி வேல் கட்டு போடுது சாமிக்கு. அதாவது கிட்ட கிட்ட தேவ வைத்தியம் நடந்து விட்டது.
11வது நாள் pamban swamigal எழுந்து நடக்க தொடங்கினார். அதை கண்ட மருத்துவர் வியந்து கூறினார், miracle still happening in India.
மறுநாள் காலையில் அத்தனை நாள் அவருக்கு கால் எழுந்து நடக்க முடியாது இல்லைங்களா சாமிக்கு. அதாவது வந்து பெட்லேயே அந்த இதெல்லாம் இயற்கை உபாதெல்லாம் போனாங்க. மறுநாள் அந்த அம்மா விசிட்டிங்க்கு வராங்க. சாமி சொன்ன அந்த சீஃப் டாக்டர் அந்த அம்மா வரும்போது சாமி பாத்ரூம்லேருந்து வெளியே வர்றாரு. அந்த அம்மா வீல்னு கத்துனாங்களாம். அப்படியே கத்திட்டு சொல்கிறாங்களாம், miracle still happening in India, இந்தியாவில் இப்போதும் அற்புதங்கள் நிகழ்கின்றன. அதை ஆவண குறிப்பகத்தில் எழுதி வச்சிருக்காங்க. அதை இப்படி ஒரு அற்புதம் இந்தியாவில் நான் பார்த்ததுன்னா அதனால தான் எல்லாருக்குமே அது வெளியே தெரிஞ்சு போச்சு.
இறுதியில் 1929ஆம் ஆண்டு மே மாதத்தின் இறுதி நாள் அனைவரும் கண்முன்னே pamban swamigal ஜீவ சமாதி அடைந்தார்.
அதே மே மாதம் 1929 30ஆம் தேதி வியாழக்கிழமை தேய்பிர சஷ்டி. இதுதாங்க கிளைமேக்ஸ். தாங்க எல்லாத்த விட எந்த மகானையும் நான் பார்த்தது இல்லைங்க. ஒரு காலத்துல இருந்திருக்கலாம், நம்ம தாத்தா காலத்தில் 200 வருஷத்துக்கு முன்னெல்லாம் கிடையாது.
சாமி என்ன பண்ணுறாங்க, வருஷா வருஷம் பெங்களூர் போவாராம் இந்த வெயில் காலத்தில், இந்த மேலே. அங்கே அவருக்கு ஒரு பெரிய டிவோட்டிஸ் இருக்காங்க, ஒரு பெரிய அவங்க. இவர் அந்த
அந்த தருணத்தை சுந்தர் தளதளத்த குரலில் விவரிக்கையில் அங்கிருந்த மக்களின் கண்களில் நீர் பெருகியது. அமைதி சூழ்ந்தது. அந்த மௌனம் 1000 வார்த்தைகளை விட பெரிதாக இருந்தது. இன்று அந்த ஜீவ சமாதியும் கோபுர கலசமும் பாம்பன் சுவாமிகளின் நினைவாக மட்டுமில்லாமல் இன்னும் உயிரோடு இருக்கும் ஒரு தெய்வீக சக்தியாகவும் நிற்கின்றன, விளங்குகின்றது.
முதல் நாள் கூப்பிட்டு சொல்கிறாரு, நாளைக்கு என்னுடைய புகை வண்டி பயணத்தை ரத்து செய்தோன்னா முக்கியமானவர்களுக்கு காலையில் இங்கே வந்து 6:30 மணிக்கெலாம் வர சொல்லணும்னு சொல்லிட்டார். நம்புளியர் ஸ்ட்ரீட்டில் ஜார்ஜி டவுனில் சாமி ஜெகநாத முதலியார் வீடு, அங்கே உக்காந்துருக்கார் சாமி கீழே. சாமி உக்காந்த ஒரு அரை மணி நேரத்துக்கெலாம் யார் யார் வரணும், சச்சிதானந்தம் பிள்ளை, அப்புறம் குப்சாமி செட்டியார், அவர் பிஏபி, அவர் இப்படியெல்லாம் ஒரு முக்கியமாக ஒரு 15-20 பேர். இதை எங்களுக்கு சொன்னவர் வந்து அப்போது அவர் வந்து 20-22 வயசான். அவரை வந்து நாங்கள் பார்த்தோம். அவரும் அங்கே இருந்திருக்காரு, ஒரு மூலையில் இன்னெல்லாம் பார்க்குறாரு அவர். அப்போது சாமி எல்லாம் வந்தவன் ஒன்றுமே பேசலையாங்க. எல்லாம் சாமி உட்காந்த இடத்துல ஒரு 10 அடி தூரத்தில் ஒரு 15-20 பேர் அந்த கீழே ஹாலில் உட்காந்துருக்காங்க. சாமி அது வரையும் கண்ணை மூடி இருந்தவர் மணி 7:15 மணி, 7:14ன்னு கூட வச்சுங்களேன். இந்த 7:14க்கு இப்படி எல்லாரையும் ஒரு பார்வை பார்க்குறாரு. அதாவது இந்த குட் பைன்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நினச்சி நினச்சி சந்தோஷப்படுறேன், நாங்கள் இருக்கிற மாதிரி நினைக்கிறேன். பார்த்துட்டு ஒரு சின்ன ஸ்மைல், இந்த மூச்சு அவ்வளோ தூரத்தில் இருக்கவங்களுக்கு கேட்குற மாதிரி இழுக்கிறாராங்க சாமியை. நானும் இவ்வளோ நாள் இழுத்து பார்த்தேங்க, 10 செகண்டு கூட என்னால் இழுக்க முடியல. சாமி கிட்ட கிட்ட அப்படியே ஒரு 50 செகண்ட் வரைக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கு கேட்குதான் அந்த சத்தம், அப்படி இழுக்கிறாராம் சாமி. இழுத்துக்கிட்டே இருந்துட்டு என்ன பண்ணுறாரு, அந்த கண்ணை மூடுறாராங்க, அவ்வளோதான். இப்படி ஒரு மகானை கூட நான் பார்த்தது இல்லைங்க. காந்தி நகர் லைப்ரரியில் ஒரு 100-120 புக்கு படிச்சிருக்காங்க. ராத்திரி இருப்பார். நான் எல்லா மகானையும் நான் வணங்குறேன், அதில் எனக்கு எந்த பாகுபாடு இல்லை. ஆனால் எல்லாரையும் உட்கார வச்சு சமாதி ஆகிறதுன்றது ரொம்ப ரேர் அது. அதுவும் பாருங்க, சாமி முதல் நாள் டைம் குறித்து நாள் காலையில் வாங்க, எல்லாரும் இருக்கும்போது இழுத்துட்டு அந்த மூச்சை இழுத்து முடிக்கிறாரு. எல்லாருக்கும் அந்த காட்சி காட்சியும் புண்ணியம். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து இந்த பக்கமாக சாமி லேசாக சாஞ்சிருக்காரு. நான் இங்கே பார்த்துருக்கேன், அந்த பேப்பரில் வந்த இதை வந்து ஒரு ஃப்ரேம் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் இது ஃபுல் டீட்டெயில் ஒரு பக்கம் இருந்தது. அதுவும் வந்து ஒரு முக்கியமான சாட்சி இல்லையா, அதனால் அதை நான் நிறைய வாட்டி படிச்சிருக்கேன். அதில் இந்த இதெல்லாம் அப்படியே இருக்குது. சாமியோட சரித்திரத்துலேயும் அது இருக்குது. சாமியோட சரித்திரத்துப்படி தான் இப்போ நான் பேசுகிறேன். அன்னைக்கு நடந்தது மூச்சை உள்ளே இழுத்து உந்தியில முடி போட்டாராம் சாமி. மூச்சை வெளியே விடலை, வெளியே விட்டுட்டா அது பேர் மரணம். உள்ள கூட அர்த்தனால ஜீவ சமாதி இதுதான்.